அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி இருபத்தி மூன்று பாடங்கள் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி இருபத்தி நாலாவது பாடத்தை துவங்க உள்ளோம். இந்த மூலம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிந்து அதன் மூலம் நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். தஹ்ஃபீஃபு இன்ன வ அன்ன வ கஅன்ன வலாக்கின்ன. இன்ன இன்னும் அன்ன இன்னும் க அன்ன இன்னும் லாக்கின்னவை தஹ்ஃபீஃப் செய்வது. தஹ்ஃபீஃப் செய்வதென்றால் பார்த்தோம் கடந்த பாடத்தில், ஷத்துகளை, இந்த நூனுக்கு வரக்கூடிய ஷத்தை ஷத்தில்லாமல் சுக்குனுடன் படிப்பது, அதான் லேசாக்குவது. மொழியும் பொழுது இன்னன்னு சொல்வதை விட இன் என்று மொழிவது ஈஸியாக இருக்கும். அதனால்தான் லேசாக்குதல்னு கொண்டு வந்திருக்கான். ஹஃபி தஹ்ஃபீஃப் செய்வதென்றால் ஷத்தில்லாமல் படிப்பது என்று கடந்த பாடத்தில் பார்த்தோம். இதனுடைய முழு விளக்கத்தையும் பார்த்தோம். இன், அன், க அன், லாக்கின் என்று தக்ஃபீஃபுடன் வரும் என்பதை பார்த்தோம். இன்னும் அது இல்லாமல் அதோடைய உதாரணங்கள், அதோடைய பஹஸ் ஆய்வு என்ன, இதோடைய சட்டங்கள் இவ்வாறு தக்ஃபீஃப் செய்யும் பொழுது அதோடைய சட்டங்கள் மாறும் என்றும் இன்னும் அதில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னவென்றும் பஹஸில் பார்த்தோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இன் என்று படித்தால் அது இன்னவுடைய அமலையே செய்யும், செய்யாமலையும் இருக்கும். இரண்டு வகையாமும் என்ன செய்யலாம், நாம் செய்யலாம். அமல் செய்யாமல் இருக்கும் பொழுது அந்த ஹபரில் நாம் நுழைய வேண்டும் என்றும், அதே போல் அன்ன க அன்ன என்பதை அன் க அன் என்று படித்தால் கண்டிப்பாக அமல் செய்ய வேண்டும் தான். அன்ன க அன்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாதான செய்யும், இது அனைத்தும் அதே அமல் தான் அன் க அன்னும் செய்யும். ஆனால் அதனுடைய இஸ்மு லமீர் ஷானாக இருந்து கண்டிப்பாக போக்கப்பட வேண்டும் என்றும் அதனுடைய ஹபர் பின்னாடி வரும் என்றும் பார்த்தோம். அதே போல் லாக்கின்ன என்பது லாக்கின் என்று படிக்கும் பொழுது கண்டிப்பாக அமல் செய்யாது, செய்யக்கூடாது, வெறும் அமல் செய்யாமல் தான் படிக்க வேண்டும் என்று நான் பார்த்தோம். இந்த நான்கு சட்டங்கள் இது தக்ஃபீஃப் ஆகும் பொழுது இன், அன், க அன், லாக்கின் என்று தக்ஃபீஃப் ஆகும் பொழுது அதில் வரக்கூடிய மாற்றங்களை நாம் தெளிவாக கண்டோம். இன்னும் அதோடைய உதாரணங்கள் பகுசை கண்டுவிட்டோம். இன்று வாருங்கள், இன்னும் அதனுடைய மீதமுள்ள பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து காண்போம். அதுபோல இதை படிப்பதின் மூலம் நாம் இந்த பயிற்சிகளில் எந்த ஒரு கிதாப்களிலும் சுருக்கமாக இவ்வளவு அழகாக இருக்காது. இந்த கிதாப்களில் மிகவும் அழகாகவும் சுருக்கமாகவும் நம்மளுக்காக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இதை நாம் தொடர்ந்து காணும் பொழுது நஹ்வுல் வாலிஹ் மிகவும் அழகாக எழுற்றப்பட்ட ஒரு கிதாப். உதாரணங்கள் கொடுத்து அதை அழகாக அந்த சட்டத்தை விளக்கி அதற்கு பிறகு சுருக்கமாக அதுக்கு ஆயுதாக்களை கொடுத்து அதோடைய பயிற்சிகள் என அனைத்தையும் அழகாக கொடுக்கப்பட்ட ஒரு கிதாப் தான் இந்த நஹ்வுல் வாலிஹ். தொடர்ந்து காண்போம். இதில் உள்ள பலன்களை முழுவதும் அறிந்து கொள்வோம். வெறும் பாடத்தை மட்டுமன்றி பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்பதின் போலதான் மூலமாகத்தான் நாம் இதனுடைய பயனை முழுமா முழுமையாக அடைய முடியும். வேறு எந்த கிதாபுகளிலும் பயிற்சி தொடர்ந்து தரமாட்டார்கள். இந்த கிதாபில் மட்டும்தான் பயிற்சியும் தொடர்ந்து தந்துள்ளார்கள். எனவே பயிற்சியும் நாம் காணும் பொழுதுதான் இதில் உள்ள சந்தேகங்கள் அனைத்தும் தீர்ந்து நாம் முழுமையாக இதை பாடத்தை வழங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், தொடர்ந்து காண்போம்.
இப்ப நான்காவது பயிற்சியை நாம் காண இருக்கின்றோம். இப்ப நான்காவது பயிற்சி என்ன? அது ஃபில் நொலை லாக்கினில் முஹஃபஃபத, தக்ஃபீஃப் செய்யப்பட்ட லாக்கின் என்பதை நொலை. தக்ஃபீஃப் செய்யப்பட்டனா முன்னாடியே சொன்ன மாதிரி ஷத் இல்லாமல் சுக்குனை வைத்து படிப்பது, நூனுக்கு நூனுக்கு சரியா, லாக்கின் என்று படிப்பது. லாக்கின் என்பது சக்கீலா முஷத்ததா என்பார்கள். இது என்னது? முஹஃபஃபா, லேசாக்கப்பட்டது. படிக்கும்போது லேசா இருக்குல்ல, அதனால தான் லேசாக்க தக்ஃபீஃப் செய்யப்பட்ட லாக்கினை நுழை அலா குல்லி ஜும்லத்தின் மின் ஜுமலில் ஆத்தியத்தி, பின் வரக்கூடிய வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்தின் மீதும் நுழை. வல்ல கபலஹா, அந்த தக்ஃபீஃப் செய்யப்பட்ட லாக்கின் என்பதற்கு முன்னால் வை. மா யுனாசிபு மினல் கலாமி, பேச்சிலிருந்து தோதுவான ஒன்றை வை. இப்ப லாக்கின் என்றால் அதுக்கு முன்னாடி ஒரு வாசகம் வந்தாதான் அந்த வாசகம் அர்த்தம் உள்ளதாக மாறும், சரியா? அதனால்தான் சொல்றாங்க அந்த லாக்கினுக்கு முன்னால் பேச்சு கலாமில் இருந்து எது தோதுவாகுமோ அந்த ஒன்றை வை. இன்னும் வஷ்கில் அவாஹிரல் கலிமாதி பஅதஹா, அதற்கு பின்னால் உள்ள வார்த்தைகளின் கடைசிகளை தோற்றமாக்கு. வா அஷ்கில்னா என்னது? தோற்றமாக்குனா ஹரக்காத்து கூடன்னு அர்த்தம். இப்ப அந்த லாக்கினுக்கு பின்னால் உள்ள, இந்த லாக்கின் போட்டதுக்கு அப்புறமா இந்த லாக்கினுக்கு பின்னால் உள்ள வார்த்தைகளின் இறுதிகளை, வாக்கின் வார் வார்த்தைகளின் இறுதினா நிபாமு என்றால் இந்த மூ, சரியா? முல்தரிபுன்னு இருக்குல்ல இந்த பா, அதே போல ஹா, இந்த வார்த்தைகளின் இறுதிகள், சரியா? லாம், அதே போல ரா, இதான வார்த்தையினுடைய இறு இறுதி. ரஹீசத்துன், தத்தா, இத வார்த்தைகளுடைய இறுதி. அப்ப லாக்கின்னுக்கு பின்னால் உள்ள வார்த்தைகளின் இறுதிகளுக்கு தோற்றம் கொடு. தோற்றம் கொடுன்னா என்ன செய்யணும்? ஹரக்கத் கொடுத்து எழுது. லாக்கின் நுழைஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஹரக்கத்தோ அதை கொடுத்து எழுதுன்றாங்க, சரியா? இப்போ வாருங்கள், லாக்கின்னை நுழைப்போம், அது தோதுவான ஒரு வாசகத்தை அதுக்கு முன்னால் வைத்து அமைப்போம், அதற்கு பிறகு ஹரக்கத் கொடுத்து எழுதுவோம். இப்ப நான்காவது பயிற்சியின் பதிலை பார்ப்போமா? பாருங்க. இப்ப நாலாவது பயிற்சியில என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட்
முதலாவது முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போமா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க பாருங்க. முதலாவது அந்நிதாமு. அந்நிதாமு அல் முல்தரிபுன்னு வந்திருக்கா, அதுதான் இங்க பாருங்க. அல் கானூனு அல் கானூனு யுத்தப்பகு லாக்கினின் நிதாமு முல்தரிபுன். அப்ப லாக்கின்னுக்கு முன்னாடி ஒரு வாசகம் வச்சு எழுத சொன்னாங்க, அந்த வாசகம் தான் இது. சரியா? அதுக்கப்புறமா ஹரக்கத் கொடுத்து எழுத சொன்னாங்கல்ல வார்த்தைகளின் இறுதிகளுக்கு. இப்ப நிதாமு இங்க லம் லம் வச்சு எழுதியிருக்கணும், இங்க இல்லை. சரியா? அப்ப நம்ம ஹரக்கத் வச்சு எழுத சொன்னாங்க, இங்க எழுதிட்டாங்க, இங்க எழுதல. இங்க என்ன வரும்? ஆஹ் லம்மத்து வரணும். சரியா? அப்ப பின்வரக்கூடிய வார்த்தைகளின் இறுதிக்கு நம்மளுக்கு ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்க. சரியா? அதை செஞ்சாச்சு. வாருங்கள் இப்பொழுது அர்த்தம் பார்ப்போமா? அல் கானூன் சட்டமாகிறது, யுத்தப்பகு செயல்படுத்தப்படும், லாக்கின் என்றாலும் அந்நிபாமு அமைப்பாகிறது, முல்துறை முல்தரிபுன் ஆஹ் சீர்குலைந்ததாக இருக்கின்றது. அப்ப சட்டம் செயல்படுத்தப்படுகிறது, ஆனால் அமைப்பு சீர்கு என்றாலும் அமைப்பாகிறது சீர்குலைந்ததாக இருக்கின்றது. அப்ப நிவாமு ஹரக்கத்து வச்சு எழுதணும், ரெண்டுத்துக்கும் என்னதான் வரும்? லம்மு தான் வரும். ஏன்னா லாக்கின் கண்டிப்பாக அதோடைய அமலை போக்க வேண்டும். லாக்கின்னு படிச்சோன்னா வேற, நம்ம என்ன சொன்னாங்க? லாக்கின் தக்ஃபீஃப் செய்யப்பட்ட லாக்கின் தானே கொண்டு வர சொன்னாங்க. லாக்கின் என்பது அமலை வீழ்த்தி தான் படிக்க வேண்டும். அதனால் ரெண்டுத்துக்கும் ரஃபாவுடைய ஹாலத் தான் கொண்டு வரும். அடுத்து பாருங்க, அரிபுஹு கலீலும், அதுக்கு பார்ப்போமா? ரெண்டாவது பாருங்க என்ன சொல்றாங்க? அசூகு முஸ்தஹிமத்துன் லாக்கினிர் ரிபுஹு கலீலுன். சூக் சந்தை கூட்டமாக இருக்கின்றது. அதுல முஸ்தஹிம்னா நெரி நெரிசலாக இருக்குதுன்னு அர்த்தம். சந்தை நெரிசலாக இருக்கின்றது. லாக்கின் ரிபுஹு, ரிபுஹூன்னு தான் படிக்கணும். சரியா? அதுக்கு ஹரக்கத்து கொடுக்க சொன்னாங்க, கொடுக்காம இருக்கு. இங்க என்ன வரணும்? லம்மு வரணும். சரியா? லாக்கினி ரிபுஹு என்றாலும் ஆஹ் வியாபாரத்தின் லாபம், ரிபுஹ்னா லாபம் என்றால் லாபம் ஆகிறது கலீலுன் குறைவாக தான் இருக்கின்றது. அடுத்து பாருங்க, அடுத்து மூணாவதுக்கு என்ன செய்வோம் இப்பொழுது பார்ப்போமா? அசுன்னா கலீலுனா பாருங்க, அதுக்கு என்ன வந்திருக்கு? அல் ஹாமாத்து முத்தவாஃபிரத்துன், மூலப்பொருட்கள், ஹாமாத்னா மூலப்பொருட்கள், முத்தவாஃபிரத்துன் ஏராளமானதாக இருக்கின்றது. லாக்கின் சுன்னாஉ என்றாலும் உற்பத்தியாளர்கள் கலீலூன குறைவானவர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப இங்க ரஃபாவுடைய அடையாளமா வாவ் கொடுத்திருக்கோம், அதனால ஒரு ஹர்கத் தேவையில்லை. ஆனா இங்க ரஃபாவுடைய அடையாளமா லம்மு தான் கொடுக்கணும், அந்த லம்மு வர வேண்டும். சரியா? ஏன்னா ஹர்கத் கொடுக்க சொன்னாங்களே. லாக்கினி சுன்னாவு என்றாலும் உற்பத்தியாளர்கள் கலீலும் குறைவானவர்களாக இருக்கிறார்.
அடுத்து பாருங்க, அல் அஸ்ஆரு ரஹீசத்துன். இப்ப அதற்கு தானே படிக்கணும். அஸ்ஸிலஉ கலீலத்துன் லாக்கினில் அஸ்ஆரு ரஹீசத்துன். இப்ப அஸ்ஆருக்கு லம்மு வரணும், ரஹீசத்துனுக்கு என்ன வரணும்? லம்முத்த வரணும். சரியா? அப்ப பாருங்க, இதுல என்ன சொல்றாங்க? அஸ்ஸிலஉ பொருட்கள் ஆகிறது, கலீலத்துன் குறைவானதாக இருக்கிறது, லாக்கினில் அஸ்ஆரு என்றாலும் விலைகள் ரஹீசத்துன் மலிவானதாக இருக்கின்றது. சரியா? அடுத்து அத்தரீகத்து, இது பார்ப்போமா? இது பாருங்க, அல் மசாஃபத்து கசீரத்துன், என்னது தொலைவு, தொலைவு என்பது என்னது? கசீரத்துன் குறைவானதாக இருக்கிறது. லாக்கினி தரியக்கு, லாக்கினி தரியக்கு வஅரத்துன் என்றாலும் பாதையாகிறது. எவ்வாறு இருக்கிறது? கரடு முரடானதாக. வாரத்துனா ச ஒரு தெளிவான பாதை இல்லாம கரடு முரடானதாக இருக்கிறது. அப்ப தொலைவு குறைவாக இருக்கிறது. லாக்கினி தரீக்கு, அப்ப கவுக்கு இந்த இதுக்கு என்ன வரணும்? லம்மு வரணும். சரியா? அப்ப என்றாலும் பாதையாகிறது வாரத்துன் கரடு முரடானதாக இருக்கின்றது. இப்ப கடைசியா இதை பாருங்க, அந்நவாஃபிது முஃபத்தஹத்துன்னு இருக்குல்ல, அல் அபுவாபு, அல் அபுவாபு முகுலகத்துன் கதவுகள் ஆகிறது மூடப்பட்டதாக இருக்கிறது. லாக்கின் என்றாலும், லாக்கினின் நவாஃபிது இங்க என்ன வரணும்? லம்மு வச்சு எழுதணும். சரியா? அப்ப என்றால் ஜன்னல்கள் ஆகிறது முஃபத்தஹத்துன் திறக்கப்பட்டதாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன செஞ்சாச்சு? நம்ம படிச்சாச்சு. இவங்க சொன்ன மாதிரி லாக்கினுக்கு முன்னாடி நம்ம வாசகம் கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. அதுக்கு பின்னாடி உள்ள வாசகத்துல உள்ள கடைசிக்கு ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சாச்சு? ஹரக்கத்து இல்லை இருந்தாலும் நம்ம சொல்லியாச்சு ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன ஹரக்கத்துன்னு. இதோட பயிற்சி முடிஞ்சிருச்சு. வாருங்கள், அடுத்த பயிற்சி நாம் இப்பொழுது காண்போம். இப்ப ஐந்தாவது பயிற்சி. இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? கவ்வின் உருவாக்கு, திஸ் ஜுமலின் ஒன்பது வாசகங்களை உருவாக்கு. தபுததி உசலாசுல் உலா முதல் மூன்று வாசகம் ஆரம்பிக்குமே, மின்ஹா ஒன்பது வாசகங்களில் இருந்து முதல் மூன்று வாசகம் ஆரம்பம் வாசகங்கள் ஆரம்பிக்குமே. பிஇனில் முஹஃபஃபத்தில் ஆமிலதி அமல் செய்யக்கூடிய தஃபீஃப் செய்யப்பட்ட ஷத்தில்லாமல் சுக்குனை வைத்து படிக்கப்பட்ட லேசாக்கப்பட்ட அந்த இன்னை கொண்டு அந்த ஒன்பது வாசகங்களிலிருந்து முதல் மூன்று வாசகம் ஆரம்பிக்குமே அத்தகைய ஒன்பது ஜும்லாக்கள். வஸ்ஸலாசு சானியத்து இரண்டாவது மூன்று வாசகங்கள் ஆரம்பிக்கும் பிஇனில் முஹஃபஃபத்தில் முஹ்மலதி. இப்போ முதலா இரண்டாவது மூன்று வாசகங்கள் அமல் வீணடிக்கப்பட்ட தஹ்ஃபீஃப் செய்யப்பட்ட இன்னை கொண்டு இரண்டாவது மூன்று வாசகங்கள் ஆரம்பிக்குமே. சலாசுல் அஹீரத்து கடைசி மூன்று வாசகங்கள் பிக அனில் முஹஃபஃபதி தஹ்ஃபீஃப் செய்யப்பட்ட கண்ணை கொண்டு ஆஹ் அந்த கடைசி மூன்று வாசகங்கள் ஆரம்பிக்குமே. இப்போ மொத்தம் ஒன்பது வாசகம். முதல் வாசகம் முதல் மூன்று வாசகம் அமல் செய்யக்கூடிய தக்ஃபீஃப் செய்யப்பட்ட இன்னை கொண்டு, இரண்டாவது மூன்று வாசகம் அமலையிலிருந்து வீணடிக்கப்பட்ட தக்ஃபீஃப் செய்யப்பட்ட இன்னை கொண்டும், கடைசி மூன்று வாசகம் தக்ஃபீஃப் செய்யப்பட்ட அன்னை கொண்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பிக்குமே. அத்தகைய மொத்தம் ஒன்பது வாசகங்களை நீ என்ன செய், உருவாக்கு. சரியா? அப்ப தக்ஃபீஃப் தக்ஃபீஃப்னு அர்த்தம் வச்சிருக்கோம். நம்ம மேல இருந்து சொல்லிட்டே தான் இருக்கோம். தக்ஃபீஃப்னா என்னது? சுக்குன் தான். ஷத்து இல்லாம சுக்குனை வைத்து படிப்பது. இன் இன் க அன் என்று படிப்பது. சரியா? வாருங்கள், மொத்தம் ஒன்பது வாசகங்கள் கேட்டுள்ளார்கள். அந்த ஒன்பது வாசகத்தையும் நாம் என்ன செய்வோம் இப்பொழுது பார்ப்போமா? அப்ப பாருங்க, அடுத்து ஐந்தாவது பயிற்சியின் பதிலை பாருங்கள். உம் இந்த பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்களா? இனி சமா உ, இது எப்படி படிக்கணும்? இனி சமா உ மும்திரத்துன். அப்ப இந்த இன் அமல் செய்யற மாதிரி கொண்டு வர சொன்னாங்க. ஒண்ணுமே இல்லை, சபர்ல லாம் நுழையாட்டி அந்த இன் என்னது அமல் செய்யும். சரியா? அது லாம் நுழைஞ்சிருச்சுன்னா என்னது அமல் இல்லாமல் வரும். சரியா? அப்ப இனி சமா மும்திரத்துன், நிச்சயமாக வானமாகிறது மழை பொழியக்கூடியதாக இருக்கிறது. சரியா? ரெண்டாவது வாசகம் பாருங்க. இனில் முனாஃபிகீன, நிச்சயமாக நயவஞ்சகர்கள் முஅத்தபூன வேதை வேதனை செய்யப்படுவார்கள். யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாளிலே மறுமை நாளிலே வேதனை செய்யப்படுபவர்களாக இருக்கிறார்கள். இனில் அபுரார, நிச்சயமாக நல்லவர்கள், அபுரார்னா நல்லோர்கள். அந்த நல்லோர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள்? நிஅமத் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாளிலே நிஅமத் வழங்கப்பட்டவர்களாக, முனஅமூனன்னு அர்த்தம். அப்ப அருட்கொடை கொடுக்கப்பட்டவர்களாக, மறுமை நாளிலே அருட்கொடை கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்ப அடுத்து பாருங்க, இது எல்லாத்துலயும் பாத்தீங்களா? ஹபர்ல என்ன வரல? லாம் கொண்டு வரல. ல முஅத்தபூன ல மும்திரத்துன் ல முஅனஅமுன் என்ன செய்யல, நம்ம கொண்டு வரல. அப்படி கொண்டு வராத போதுதான் என்ன செய்யும், அமல் செய்யும். அது கொண்டு வந்துட்டா அது ஒரு அடையாளமாகும். அமல் இல்லாமல் வரக்கூடியதற்கு அது ஒரு அடையாளமாகும். சரியா? அப்ப பாருங்க, இன் அலியுன் லஃபாயிசுன், நிச்சயமாக அலியாகிறவன் வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கிறான். இன்னில் முத்த அல்லிமு, நிச்சயமாக மாணவன், அந்த மாணவனாகிறவன் ல முஸ்தமிஉன் இலா முஅல்லிமத்தின், ஆசிரியரின் பக்கம் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். இனில் ஃபாக்கிஹத்து நாலிஜத்துன் ல நாலிஜத்துன், நிச்சயமாக அந்த பழமாகிறது பழுக்கக்கூடியதாக இருக்கிறது, பழுத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இதெல்லாம் பாத்தீங்களா, லாம் நுழைஞ்சிருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, கஅன் லம் யுதாக்கிர் முஹம்மதுன் வாஜிபஹு, நிச்சயமாக விஷயமாகிறது முஹம்மது தன் கடமையை நினைவு, தன் பாடத்தை, வாஜிபஹ்னா தன் பார்க்க வேண்டிய கடமையான பாடத்தை நினைவு கூறாமல் இருப்பதை போன்று இருக்கிறது. நினைவு கூறுவதுன்னா சொல்லியிருக்கோம், ரிவைஸ் செய்வது, மீள் பார்வை பார்ப்பது. சரியா? முஹம்மது தன் கடமையான பாடத்தை, வீட்டு கடமையான பாடத்தை நினைவு கூறாமல் மீள்பார்வை செய்யாமல் இருப்பதை போன்றிருக்கிறது. அப்ப நம்மளுக்கு தெரியும், க அன்னுக்கு அப்புறமா லமீருஷானு போக்கப்படும். இந்த லம் யுதாக்கிர் முஹம்மது வாஜிபஹு என்பது அதனுடைய கபர் ஆகும். சரியா? அடுத்து பாருங்க, க அன் லம் எப்படி படிக்கணும்? க அன் லம் படிக்கணும். சரியா? யுன்திஜிர் ரவாஇயு ரிவாயத்தன் கைர ஹாதிஹி. சரியா? அப்ப நிச்சயமாக ஏன் விஷயமாகிறது. க அண்ணா என்ன படிக்கணும்? நிச்சயமாக விஷயமாகிறது. லம் யுன்திஜிர் ரவாஇ. அப்ப நாவல் ஆசிரியர்கள், நாவல்னா பெரிய கதையை ஒரு புத்தகமாக வெளியிடுவது நாவல். அப்படி பெ பெரிய கதையை எழுதக்கூடிய நாவல்கள் என்பார்கள். சரியா? இப்ப நாவல் ஆசிரியர்கள், நாவல் ஆசிரியர் இது அல்லாத வேறு நாவலை வெளியிடாததை போன்று இருக்கிறது. இப்ப நாவல் ஆசிரியர் இது அல்லாத, இந்த நாவல் அல்லாத வேறு நாவலை வெளியிடாததை போன்று இருக்கிறது. சரியா? இப்போ மூணாவது வாசகம் பாருங்க. மூணாவது வாசகத்தில் க அன் கது தாஅ சீதுக, க அன் கது தாஅ தாஅ சீதுக, திட்டமாக நிச்சயமாக விஷயமாகிறது. அன்னுக்கு அந்த விஷயமாக லமீருஷான் போக்கப்பட்டிருக்கு எல்லாத்துலயும். அன்ஹு அன்ஹுன்னு வரணும், அந்த அதான் போக்கப்பட்டிருக்கு, அதுக்கு தான் நம்ம அர்த்தம் வைக்கிறோம். நிச்சயமாக விஷயமாகிறது, திட்டமாக உன்னுடைய புகழ் பரவி விட்டது போன்று இருக்கிறது. சரியா? அப்ப எல்லாத்துக்கும் அர்த்தம் வச்சாச்சு, அவங்க சொன்ன ஒன்பது வாசகத்தை எழுதியாச்சா? வாருங்கள், இப்பொழுது அடுத்து ஆறாவது பயிற்சியை இப்பொழுது காண்போம். இப்ப ஆறாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. தம்ரீனுன் ஏராப். இப்பொழுதும் கடைசியில என்ன செய்வாங்க? ஏராப்ல ஒரு பயிற்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த ஒரு பயிற்சி தான் இது. ஃபர்ஸ்ட் நமூதஜுன் ஹம்சா, முதலாவது என்னது? நமூதஜுன், எடுத்துக்காட்டு. ஃபர்ஸ்ட் அவங்களே ஒரு உதாரணம் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறமா அதன்படி அமல் செய்ய சொல்லுவாங்கல்ல, ஏராப் கொடுக்க சொல்லுவாங்க. அதுதான் இதுக்கு என்னது ஒரு நமூத, ஒரு எடுத்துக்காட்டு. ரஐத்து நான் கருதுகிறேன், அன் நிச்சயமாக விஷயமாகிறது, லைசலில் ஜாஹிலி இஹ்திராமுன் மடமைக்கு, அதாவது எதுவும் அறியாதவனுக்கு கண்ணியம் என்பது இல்லை என்று நான் கருதுகிறேன். இப்ப இதோடைய யாரா பார்ப்போமா? பாருங்க.
ரஐத்து என்பது ஃபேலுன் ஃபேலாகும், ஃபாயிலும் லமீர் இந்த தா இருக்குல்ல, இதுதான் அதோடைய ஃபாயில் ஆகும். சரியா? இப்ப ரஐத்து என்ற ரஐ என்பது ஃபேலு, து என்பது ஃபாயில் ஆகும். இப்ப அன் பாருங்க, முஹஃபஃபத்துன் தஃபீமின சகீலதி, சகீலாவிலிருந்து ஹஃபீஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். சகீலா என்றால் அன்ன என்று சத்து வைத்து படித்தால் அது சகீலா என்பார்கள். அந்த சகீலாவிலிருந்து முஹஃபஃபுன் ஹஃபீஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். ஹஃபீஃபா ஆக்கப்பட்டதுன்னா அந்த சகீலாவை எடுத்து விட்டு சத்தை எடுத்து விட்டு சுக்கூன் வைத்து படித்தால் அது ஹஃபீஃபா ஆக்கப்பட்டதாகும். அப்ப அன் என்று ஆக்கப்பட்டது. அதான் சொல்றாங்க சகீலாவிலிருந்து ஹஃபீஃபா ஆக்கப்பட்டது. அப்ப ஷத்துடன் படித்தால் சகீலா, ஷத் இல்லாமல் அதை சுக்குனாக ஆக்கினால் அது ஹஃபீஃபாவாகும். அதான் சகீலாவிலிருந்து ஹஃபீஃபா ஆக்கப்பட்டதாக இருக்கும். அர்த்தம் ஒன்றுதான். அண்ணன் என்று படித்தாலும் நிச்சயமாக என்ற அர்த்தம் தான், அன் என்று படித்தாலும் நிச்சயமாக என்ற அர்த்தம் தான். ஆனால் மொழியும் பொழுது சத்துடன் படித்தால் அது சகீலா, அது சத்து இல்லாமல் சுக்குன் வைத்து படித்தால் அது ஹஃபீஃபாவாகும். சரியா? வஹிய இன்னும் இந்த அன் என்ற வார்த்தையாகிறது ஹர்ஃபுன் மபுனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியான ஒரு ஹர்ஃப் ஆகும். இப்ப அன் என்பது ஒரு ஹர்ஃப் ஆகும், சுக்கூனின் மீது மபுனி. சரியா? சுக்கூன் வந்திருக்கா? சுக்கூனின் மீது மபுனியாகும். இஸ்முஹா இன்னும் அதனுடைய அந்த அன் என்ற வார்த்தையின் இஸ்மாகிறது லமீரு ஷஅனி மஹதூஃபுன், போக்கப்பட்ட லமீரு ஷஅன் ஆகும். அப்ப அன் ஹூன்னு இருக்கணும். அந்த ஹூ என்ன செய்யப்பட்டுச்சு? போக்கப்பட்டுருச்சு. போக்கப்பட்ட லமீரு ஷஅன் தான் அதோடைய இஸ்மாகும். இப்ப லைச பாருங்க, ஃபஅலுன் மாலின் நாக்கிசுன், நாக்கிஸான மாலியான ஃபஅல் ஆகும். இப்ப நாக்கிஸ் என்றால் அதோடைய ஹபர் இஸ்மு ஹபர் ரெண்டுமே இல்லாமல் அதோடைய அர்த்தம் முழுமையடையாது. அதனால இது நாக்கிஸ் குறையுடைய ஒரு ஃபேலாகும். மாலின் கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும் ஒரு ஃபேலாகும் ஃபேலாகும். லில் ஜாஹிலி, ஜாஹில் என்பது ஜாருன் மஜ்ரூருன் ஹபரு லைச, லாம் ஜாரு, ஜாஹில் என்பது மஜ்ரூர், அதான் ஜாருன், இந்த லாம் தான் ஜார், மஜ்ரூர் மஜ்ரூர், ஜாஹில் என்பது மஜ்ரூர், ஹபரு லைச லைசவுடைய ஹபர், லில் ஜாஹில் என்று சேர்த்து இது ஹபருடைய லைசவுடைய ஹபர் ஆகும். இப்ப இஹ்திராமுன் என்பது இஸ்மு லைச, லைசவுடைய இஸ்மாகும். இப்ப இஸ்முக்கு ரஃபா ஹபருக்கு நசபுல. அப்ப இங்க என்னது இஹ்திராம்ன்றது இஸ்முக்கு ரஃபா, அதனால இஹ்திராம்னு என்ன செஞ்சிருக்கோம்? ரஃபா வச்சு படிச்சிருக்கோம். வஜும்லத்து லைச, லைச என்ற லைசலில் ஜாஹிலி இஹ்திராமுன், இந்த லைசலில் ஜாஹிலி இஹ்திராமுன் என்ற மொத்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி ரஃபஇன் ரஃபா ஹபரி இன் அன், ஹபரி அன், அன்னுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப அன் இஸ்முக்கு நசபு செய்யும், அந்த இஸ்மு போக்கப்பட்டுருச்சு, ஹபருக்கு ரஃபா செய்யும். இந்த லைசலில் ஜாஹிலி இஹ்திராமுன்றது அதோடைய ஹபர். அப்ப அதனால ரஃபா என்ப ரஃபாவுடைய இடத்துல இருக்குது, அன்னுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அனில் முஹஃபஃபதி தக்ஃபீஃப் செய்யப்பட்ட தக்ஃபீஃப் செய்யப்பட்ட அன்னுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது.
அன் வமா பஅதஹா, இன்னும் அன் இன்னும் அதற்கு பின்னால் உள்ள ஒன்று, அந்த அன்னுக்கு பின்னால் உள்ள ஒன்றாகிறது. ஃபி தஅவீலி மஸ்தரின், மஸ்தருடைய விளக்கத்திலே இருக்கின்றது. சத்த மசத்த மஃஊலை ரயின், ரஇ ரஆ, ரஐன்னு படிச்சோம்ல, இந்த ரஐத்துன்னு படிச்சோம்ல, அதோடைய இதை காட்டுறாங்க. என்னது? ரஐ என்ற இந்த ரஐ வரக்கூடிய அந்த ரஐக்கு என்ன வரும்? நான் கருதினேன், நான் உறுதி கொண்டேன் என்று நாம் அர்த்தம் வச்சோம் என்றால் அதுக்கு ரெண்டு மஃபூல் வர வேண்டும். ரெண்டு மஃபூல் கண்டிப்பாக வர வேண்டும். அப்ப ரெண்டு மஃபூலுடைய இடத்தை அடைக்கக்கூடிய மஸ்தரின் விளக்கத்திலே இருக்கிறது. அன் வமா பஅதஹா, இந்த அன்க்கு அப்புறமா வருதுல அன் வமா பஅதஹா, இந்த அன்னுக்கு அப்புறமா லைஸலில் ஜாஹிலி இஹ்திராமுன், இந்த மொத்தமா சேர்த்து ரெண்டத்தையும் சேர்த்து மொத்தமா சேர்த்து ரெண்டு மஃபூல் வரணும்ல. ரைத்து என்று கருதுகிறேன், பார்த்தேன் என்ற அர்த்தம் இல்லை, நான் கருதினேன், நான் உறுதி கொண்டேன், அந்த மாதிரி நான் உறுதி கொண்டேன், நான் கருதினேன் அர்த்தம் கொடுக்கும் பொழுது அதுக்கு பின்னாடி ரெண்டு மஃபூல் கண்டிப்பா வரணும். ஆனா அந்த ரெண்டு மஃபூலுடைய இடத்துலதான் என்ன செய்யுது, இந்த மொத்த வாசகமும் நிக்குது. இந்த அன் என்பது என்ன செய்யும், அதாவது அன் என்பது பின்வரக்கூடிய வாசகத்தை முழுவதும் ஒரு மஸ்தராக மாத்தி அர்த்தமாக கொடுக்கும். சரியா? அன் என்பது நம்ம தஹ்ஃபீஃப் செய்து படிக்கும்போது என்ன செய்யும், பின்வரக்கூடிய மொத்த வாசகத்தையும் ஒரு மஸ்தரான அர்த்தமாக மாற்றி கொடுக்கும். சரியா? அப்ப அதனால்தான் மஸ்தருடைய விளக்கத்திலே இருக்குது நம்ம யாராப்புல படிச்சோம். அந்த அன்னும் அதற்கு பிறகு வரக்கூடிய மொத்த வாசகமும் சேர்ந்து ரஐத்துக்கு அப்புறமா ரெண்டு மஃபூல் வரணும். அந்த ரெண்டு மஃபூலுடைய இடத்துலதான் இந்த மொத்தமும் சேர்ந்து மஸ்தருடைய விளக்கத்துல இருக்கிறது. சரியா?
இப்போ இதிலிருந்து நாம் ஒரு சட்டத்தை முன்னாடியே படித்ததுதான் இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்ன என்று நாம் சத்து வைத்து படித்தாலும் சரி, அன் என்று படித்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய அதனுடைய இஸ்மும் ஹபரையும் சேர்த்து அது மஸ்தராக ஒரே வார்த்தையாக அது ஆக்கிவிடும் என்ற அந்த ஒரு சட்டம் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? வாருங்கள், தொடர்ந்து இன்று எடுத்துக்காட்டு பார்த்து விட்டோம். அடுத்த பாடத்தில் இதில் உள்ள பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.